வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். அது காட்டும் பாதையில் நித்தமும் நடந்திடுவேன். அது என்னை மகிமையில் சேர்த்திடும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது, இக்கட்டு காலத்தில், நெருக்கத்தின் காலத்தில் கர்த்தரை மாத்திரம் நம்பியிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இங்கே கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை நம்புங்கள் அப்பொழுது நிலைபெறுவீர்கள், கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள் அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஒருவேளை யோசபாத்துக்கு விரோதமாய் அம்மோன் புத்திரர், மோவாப்பியர், சேயீர் மலை தேசத்தார் எல்லாரும் வந்து அவரை நெருக்கிக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் உபவாசம் பண்ணி கர்த்தருடைய சபையிலே காத்திருந்தார்கள். ஆண்டவர் சொன்னார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது தேவனுடையது என்று சொன்னார். எனவே ஆண்டவருடைய ஆலோசனையின்படியே இவர்கள் யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக யுத்தம் பண்ணுகிற வீரர்களுக்கு முன்பதாக கர்த்தரை துதிக்கவும் அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அவரை பாடவும் ஒரு கூட்டத்தாரை நிறுத்தினார்கள் என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஒரு வித்தியாசமான ஒரு செயல்பாடை பார்க்கிறோம். எதிரிகள் சூழ நிற்கிறார்கள். யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு கூட்டம், ஆண்டவரை பாடுகின்ற கூட்டம், அவருடைய கிருபையை எண்ணி எண்ணி பாடுகின்ற கூட்டத்தாரை யோசபாத் நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யூதாவிற்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாப்பியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு ஒருவர் எழும்பும்படியாய், ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பும்படியாய் ஆண்டவர் அங்கே ஒரு காரியத்தை செய்தார். கர்த்தர் அப்படி அவர்களை ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்ப பண்ணினபடினாலே தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்துண்டு போனார்கள் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ நெருக்கப்படுகையிலே, நீ நிந்திக்கப்படுகையிலே, நீ அவமானப்படுத்தப்படுகையிலே கர்த்தரை நோக்கி காத்திருந்து பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி துதிக்கின்ற பொழுது, அவருடைய கிருபையை எண்ணி பாடுகின்ற பொழுது, உனக்கு விரோதமாய் எழுப்பப்படுகிற எல்லா அவமானமான வார்த்தைகள், நிந்தையான வார்த்தைகள், நெருக்கமான காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் விலக்கி போடுகிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ளுகிறோம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வெள்ளம் போல் சத்துரு வரும்போது ஆவியானவர் கொடியேற்றுவார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய மகத்துவங்களை, ஆண்டவருடைய செயல்பாடுகளை எண்ணி எண்ணி நாம் துதிக்கின்ற பொழுது அவர் துதிகளுக்குள் வந்து வாசம் பண்ணுகிறார். அங்கே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் அல்லது ஒரு கர்த்தருடைய சபை துதிக்கின்ற பொழுது அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் முறியடிக்கிறார். துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிறார். துதிக்கின்ற பொழுது விடுதலை கொடுக்கிறார். துதிக்கின்ற பொழுது சத்துவங்களை அசைய பண்ணுகிறார். பவுலும் சீலாவும் நடுராத்திரிலே ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அதை அநேகர் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். சடுதியில் அங்கே உள்ள அஸ்திபாரம் அசைந்தது என்பதை நாம் வேதத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஆண்டவரை நம்பி அவரை நோக்கி பார்க்கின்ற அந்த அனுபவத்திலே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிற்கு இணங்க நாம் இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்போம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்களை அழைத்திருக்கிறார். எனவே கர்த்தரையே நம்பி காத்திருக்கும்படியாய், துதிக்கும்படியாய், ஸ்தோத்திரிக்கும்படியாய் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஆண்டவர் உன் சத்ருவின் தலைகளுக்கு முன்பதாக உன்னை உயர்த்துவார். அவர் உன் தலையை உயர்த்துவார் என்ற வார்த்தையின்படி உன்னை உயர்த்தி வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வோம். அவரையே நம்பி காத்திருப்போம். அழைப்பில் உறுதியாய் காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.